தாம்பரம் அருகே அதிகாரிகளை ஊருக்குள் நுழைய விடாமலும் மின்கம்பத்தில் ஏறி மின்கம்பியை பிடித்து தற்கொலை செய்து கொள்வோம் என்ற மிரட்டலுக்கு மத்தியிலும் 137 ஆக்கிரமிப்பு வீடுகளை வருவாய்த்துறையினர் அதிரடியாக இடித்து அகற்றினர். வீடுகளை இழந்த பெண்கள் தங்கள் குழந்தை குட்டிகளுடன் சாலையில் அமர்ந்து ஒப்பாரி வைத்து கதறி அழுதனர்.
நீர்நிலைகளை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டியது தவறுதான். ஆனாலும் குழந்தைகளை கூட வலுக்கட்டாயமாக வீட்டை விட்டு வெளியே இழுத்து போட்டு பெண்களை நெஞ்சில் அடித்து அடித்து அழ வைத்து அதிகாரிகள் வீடுகளை இடித்து அகற்றியது காண்போரின் நெஞ்சை சற்று கனக்க வைக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தொகுதிக்குட்பட்ட மதுரப்பாக்கம் கிராமம் கலைஞர் நகர் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்த நிலையில் இந்த பகுதி நீர்நிலைக்கு சொந்தமான இடம் என்று அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் மனோகரன் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து ஆக்கிரமிப்பு வீடுகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து நீர்நிலைகளில் கட்டப்பட்டிருந்த ஆக்கிரமிப்பு வீடுகளை விட்டு வெளியேறுமாறு 137 வீடுகளில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ததாக கூறப்படுகிறது.
எங்களை வாழ விடுங்க, எங்களை எங்க வீட்டுக்காரங்க. அந்த கட்சிக்காரெல்லாம் நீங்க எங்கய்யா போனீங்க? நாங்க மூணாண்டு அந்த கட்சியை விட்டு மாற நாடு கிடையாது. நாங்க எத்தனை நினைப்போம்?
இதனிடையே நோட்டீஸை மட்டும் ஒட்டிய வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற முன்வரவில்லை என்று மனோகரன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தார். இதனால் நீதிமன்ற உத்தரவை மீறியதாக தாம்பரம் வருவாய்த்துறையினருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இதையடுத்து துணை ஆணையாளர் ஜோஸ் தங்கையா தலைமையில் தாம்பரம் வருவாய் கோட்டாட்சியர் அறிவுடை நம்பி, தாசில்தார் கவிதா உட்பட வருவாய்த்துறையினர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற வந்தனர்.
இதனால் கொந்தளித்த அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினரை ஊருக்குள் நுழைய விடாமலும் ஜேசிபி இயந்திரங்களையும் சிறைப்பிடித்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்து அங்கு வந்த தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா போராட்டக்காரர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவரது பேச்சுவார்த்தை இரு தரப்பிடமும் எடுபடவில்லை என்பதால் பேசாமல் காரில் ஏறி புறப்பட்டார். இதையடுத்து எங்களை மீறி வீடுகளை இடித்தால் மின்கம்பத்தில் ஏறி தற்கொலை செய்து கொள்வோம் என்று பொதுமக்கள் மிரட்டல் விடுத்தனர். இதனால் என்ன செய்வதென திரு திருவென முழித்த வருவாய்த்துறையினர், நீங்கள் நீர்நிலைகளில் வீடுகள் கட்டியதே தவறு, அப்படி இருக்கும்போது வீடுகளை இடிக்க விடாமல் மேலும் மேலும் ஏன் இப்படி வம்பு பண்றீங்க என புரிய வைக்க முயற்சித்தனர். அப்போது அங்கு வந்த மதுரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் வீடுகளை இடிக்க விடாமல் போலீசாரை தடுத்து நிறுத்தினார். அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுப்பது குற்றம் என உங்களுக்கு தெரியாதா என கூறி வேல்முருகனை போலீசார் கைது செய்ய முயன்றனர். அப்போது வேல்முருகனுக்கு ஆதரவாக அந்த பகுதி மக்கள் ஒன்று சேர்ந்து போலீசாருடன் மல்லு கட்டியதால் மேலும் பதற்றம் நீடித்தது. ஒரு கட்டத்தில் வேல்முருகன் சாலையில் படுத்துக்கொண்டு எதிர்ப்பு தெரிவித்தார். இதையடுத்து அவருடன் சேர்ந்து சிலர் படுத்து பிரச்சனை செய்ததால் வேல்முருகன் உட்பட 50க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து பேருந்தில் ஏற்றி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இத்தனை கலேபரத்திற்கு மத்தியிலும் ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு 137 ஆக்கிரமிப்பு வீடுகளையும் வருவாய்த்துறையினர் இடித்து அகற்றினர். அப்போது வீடுகளை இழந்த பெண்கள், சிறுவர், சிறுமியர் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
நாங்க மூணாண்டு அந்த கட்சி விட்டு மாறான நாடு கிடையாது.
நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் தாம்பரம் தொகுதி மதுரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு திமுக சார்பில் மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் வேல்முருகனும் அதிமுக சார்பில் ஒன்றிய கழக செயலாளர் மனோகரனும் போட்டியிட்டனர். இதில் திமுக வேட்பாளர் வேல்முருகன் வெற்றி பெற்று மதுரப்பாக்கத்தின் தலைவரானார். நீங்கள் வாக்களித்ததால் தான் வேல்முருகன் வெற்றி பெற்றுவிட்டார் என்ற கடுப்பில் இருந்த மனோகரன் வேண்டுமென்றே வழக்கு போட்டு தங்களை நடுத்தெருவில் நிறுத்திவிட்டதாக வீடுகளை இழந்த பலரும் குமுறுவதாக கூறப்படுகிறது.
கட்சிக்காரெல்லாம் நீங்க எங்கய்யா போனீங்க?
உங்களுக்கு தேவையான மேக்சிமம் நம்பர் ஆஃப் news நம்பகத்தன்மையோட, இன்டெப்தா, டீடைல்டா, ஸ்டன்னிங்கான விஷுவல்ஸோட இன்ஸ்டன்டா நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து பாருங்க news tamil தொலைக்காட்சியை. உங்க ஃபேவரட் news tamil சேனல்ல டிடிஹெச் சர்வீசஸ்ல பார்க்க ஏர்டெல் டிடிஹெச்ல இந்த நம்பர்லையும், டாடா பிளேல இந்த நம்பர்லையும், டிஷ் டிவில இந்த நம்பர்லையும் பார்க்கலாம். உங்கள் அபிமான news tamil தொலைக்காட்சியை தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கேபிள் நெட்வொர்க்ஸ்ல பார்க்க ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகிற சேனல் நம்பர்ஸை நோட் பண்ணிக்கோங்க. Stay tuned and keep வாட்சிங் news tamil.